Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு இருபதாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. கேரளா, கர்நாடகா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதன் காரணமாக கர்நாடகா அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கர்நாடகா அணைகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் கர்நாடகா அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜ சாகர் இரு அணைகளில் இருந்தும் தமிழகத்திற்கு அதிகப்படியான உபரிநீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். மேலும் தமிழக எல்லை பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றிற்கு நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்க தொடங்கியுள்ளது. நேற்று காலை நிலவரப்படி வினாடிக்கு பதினாறாயிரம் கன அடியாக இருந்த நீர்வரத்து மாலை ஆறு மணி நிலவரப்படி வினாடிக்கு பத்தொன்பதாயிரம் கன அடியாக அதிகரித்தது. இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி நீர்வரத்து தொடர்ந்து படிப்படியாக அதிகரித்து தற்போது வினாடிக்கு இருபதாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இந்த நீர்வரத்து காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் உள்ள ஐந்தருவி, சினிபால்ஸ், மெயினருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து ரம்மியமாக கொட்டிச் செல்கிறது. நீர்வரத்து அதிகரித்து வருவதால் ஒகேனக்கல் காவல்துறையினர்கள் காவிரி கரையோர பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.